கிருஷ்ணா, ஒரு நிமிஷம் வாவேன். அப்படியே இந்த ஸ்டூடெண்ட் காட்டு, அப்படியே இந்த வாக்கியத்தை காட்டு.
ஆ.
ஆக்சுவலா இந்த கொஸ்டினை பாருங்க.
ம்.
சந்தி பிழையற்ற வாக்கியம் அப்படின்ட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, வாடை காற்று வீசியது.
ம். ம்.
ஓகேங்களா? இப்ப நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
ஓகே.
இந்த வாடை காற்றுக்கு இடையில கண்டிப்பா இக்கு வரும். நானே சொல்றேன், இக்கு வரும். அது எந்த கேட்டகிரி அப்படின்னு நீங்க வந்து கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சரை வந்து சொல்லுங்க.
எனக்கு தெரியும் சார். நான் சொல்லுங்களா?
நீங்க சொல்ல வேணாங்க சார், ஸ்டூடெண்ட் ட்ரை பண்ணிட்டோம். ஏன் இந்த மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராக்டிஸும் வந்து உங்களுக்கு இன்னும் வந்து ஈஸியா இருக்கும்.
புக்க பார்த்து சொன்னாலே மைண்ட்ல பதிஞ்சிரும்.
புக் ஆமா ஆமா, நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வாடை காற்றுக்கு நடுவுல கண்டிப்பா இக்கு வரும்.
எடுத்து பார்க்கும்போதே. ம்.
ஆனா எந்த கேட்டகிரி? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ரெண்டு கேட்டகிரி வரும். அது எந்த ஆ ம் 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 மிகும்.
அதாவது சார் என்ன சொல்றாருன்னா, வல்லினம் மிகுமா மிகாதெல்லாம் கேட்கல. வல்லினம் கண்டிப்பா மிகும். பட் எதனுடைய அடிப்படையில வல்லினம் மிகும் அப்படின்ட்டு புக் எடுத்து நீங்க செக் பண்ணிட்டே கூட போடுங்க அப்படின்னு சார் சொல்றாரு.
ம் ம் ஆமா, கண்டிப்பா. எதை வச்சு பேஸ் பண்ணி வருது அப்படிங்கறத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
ம். ம்.
இதனுடைய விளக்கத்தையும் நான் கண்டிப்பா திங்கட்கிழமை நைட்டு லைவ் கிளாஸ்ல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஆ, ஆமா.
ஓகேங்களா?
அதே மாரி வாடைக்கு என்ன மீனிங் தெரிஞ்சாலே போட்டுறலாம்.
ம் thanks sir, கொடுக்குறீங்க.
<laughs> ஓகே, okay. ஓகே. ஆ இது ஒரு பிராக்டிஸா எடுத்துட்டு கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
ம்.
நன்றி.